சனிப்பெயர்ச்சி பலன்கள் மிதுனம் ராசி. பொறுமையும் புத்திசாலித்தனமும் நிறைந்த மிதுன ராசி அன்பர்களே, திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி இருபத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு இடம்பெயர்கிறார். சனி பகவான் இதுவரை உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் இருந்தார். இதனால் எடுத்த முயற்சிகள் அனைத்தும் தேக்க நிலையை அடைந்திருக்கும். எதை தொட்டாலும் நஷ்டத்தையும் இழ இழப்பையும் சந்தித்திருப்பீர்கள். எந்த தொழிலிலும் அக்கறை செலுத்த மனமில்லாமல் இருந்திருப்பீர்கள். மேலும் போட்டியாளர்கள், எதிரியாளர்களின் இடையூறுகளும் உங்களுக்கு வந்திருக்கும். யார் யாருக்கெல்லாமோ அடிபணிந்து செல்லக்கூடிய சூழ்நிலையில் இருந்திருப்பீர்கள். இப்படி ஒரு நிலையில்தான் இப்போது சனி பகவான் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடமான மீனராசிக்கு வருகிறார். பத்தாம் இடம் என்பது தொழில் ஸ்தானம். இனி உங்கள் தொழிலிலிருந்து வந்த இடையூறுகள் மறையும். உங்கள் முயற்சிக்கு தகுந்த பலன்கள் கிடைக்க ஆரம்பிக்கும். உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள் தங்கள் தவறை உணர்ந்து ஒதுங்கிக் கொள்வார்கள். அதே நேரம் பத்தாம் இடம் என்பது ஓஹோவென்று நன்மை தரும் நிலையில் இல்லை. அப்படி அவரால் தரவும் முடியாது. ஆனாலும் கடந்த கால இல்ல இன்னல்களை அவர் வெகுவாக குறைப்பார். சிலர் சிற்சில அவமானங்களை சந்திக்க நேரிடலாம். அதனால் நீங்கள் யாரிடமும் வீண் விவாதத்தில் ஈடுபடாமல் ஒதுங்கி இருப்பது நல்லது. பிறர் விஷயத்தில் தலையிடாமல் இருப்பதும் நல்லது. உங்கள் தொழிலில் நீங்கள் அக்கறை காட்டினால் அதுவே உங்களுக்கு பலம். குறிப்பாக பெண்கள் விஷயத்தில் சற்று முன் ஜாக்கிரதையுடன் இருக்க வேண்டும். அவர்களால் மறைமுக பின்னடைவு கூட வரலாம். சரி, பொதுவாக கோச்சார பலனை பார்க்கும்போது மற்ற முக்கிய கிரகங்களின் நிலையையும் நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். அந்த வகையில் கேது பகவான் பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு பிறகு உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்தில் வருகிறார். இறை அருள் உங்களுக்கு தடையின்றி கிடைக்கும். அதனால் எடுத்த காரியத்தை சிறப்பாக முடிக்கலாம். தொழிலில் முன்னேற்றம் கண்டு பணப்புழக்கம் அதிகரிக்கும். குரு பகவான் பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று உங்கள் ராசிக்கு வருகிறார். அப்போது அவருடைய அனைத்து பார்வைகளாலும் நன்மை கிடைக்கும். பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஐந்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்திற்கு அதிசாரம் பெற்று செல்கிறார். அப்போது அபார பலனை தருவார். எந்த பிரச்சனையையும் உங்களுக்கு முறியடித்து வெற்றியை தருவார். ஐந்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு பிறகு மீண்டும் உங்கள் ராசிக்கு வந்து தனது பார்வைகளால் நன்மை தருவார். இதனால் உத்தியோகத்தில் சிறந்த பலனை பெறலாம். மாணவ மாணவிகள் நல்லா நன்றபடியாக முன்னேறுவார்கள். அதேபோல் குடும்பத்தில் நன்மைகள் கிடைக்கும். பரிகாரம்: நீங்கள் காக்கைக்கு அன்னமிட்டு சாப்பிடுங்கள். ஊனமுற்றவர்கள் யாரேனும் வந்தால் அவர்களுக்கு இயன்ற உதவியை செய்யுங்கள். துர்க்கை வழிபாடு உங்கள் முன்னேற்றத்திற்கு துணை நிற்கும். நன்றி, வணக்கம்.